காலை வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கண்ணன் TRINCO. இன்றைக்கு நான் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு சொல்ல போகிறேன். அதாவது சாரி அயன் பண்ணுற பதிவு. இது இது மிகவும் முக்கியமான ரகசியங்கள் இதனுள்ளே அடங்கியிருக்குது. சின்ன விஷயமாக இருக்கலாம், ஆனால் இந்த நான் சொல்ல போகிற விடயம் வந்து மிக முக்கியமான விடயம். அதாவது பாருங்கள், இந்த சாரி மடித்து வைக்கப்பட்ட சாரி, மடித்து வைக்கப்பட்டதிலேயே இதில் மடித்து வைத்த அடையாளங்கள் விளங்குகிறது. சாதாரணமாக அயன் பண்ணாமல் மடித்த மடித்த சாரி இது. நாங்கள் அயன் பாக்ஸாலே நேரடியாக அயன் பண்ணுகின்ற பொழுது இதனுடைய தாக்கம் சாரியை மிகவும் பாதிக்கும். அதனால் ஒருபோதும் நாங்கள் நேரடியாக அயன் பாக்ஸிலே அயன் பண்ணக்கூடாது. இது இந்த விளக்கம் தெரியாமல் சிலர் அயன் பாக்ஸாலே மிகவும் அழுத்தி அயன் பண்ணுகிறார்கள். அப்படி செய்வதனால் இந்த சாரியினுடைய பாவனை காலம், அதாவது ஆயுள் மிக மிக குறையும். எனவே ஒரு காலமும் அயன் பாக்ஸால் நேரடியாக அயன் பண்ணக்கூடாது. அதற்கு இலகுவான வழி ஒன்று, அயன் பாக்ஸிலே வருகின்ற நீராவியினால் தான் அயன் பண்ணணும். நீராவியை காட்ட வேண்டும். நாங்கள் மடிப்பை சாரி பிளிப் மடிப்பை எடுத்துக்கொண்டு அதனை நீராவியினால் அயன் பண்ண வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அதற்குரிய ஒரு சீட் இருக்கிறது. இந்த இருக்கு பா பாருங்கள். இதன் பேர் டெப்லோன். இது வந்து கிட்டத்தட்ட பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்கும். ஆனால் எவ்வளவு அயன் ஹீட் வைத்தாலும் உருகாது. இந்த டெப்லோன் சீட்டை சாரியின் மேலே வைத்து நாங்கள் சாரி சாரி பீட்டை பிடித்து கொண்டு நாங்கள் இந்த டெப்லோன் சீட்டை மேலே வைத்து எவ்வளவுதான் அழுத்தி அயன் பண்ணாலும் அந்த தாக்கம் சாரியை பாதிக்காது. எனவே முடிந்தவரை இந்த டெப்லோன் சீட்டை வேண்டி நீங்கள் பாவியுங்கள், அல்லது வெறும் நீராவியினால் நீங்கள் இந்த சாரியினை அயன் அயன் பண்ணுவதற்குரிய முயற்சி எடுங்கள். நீங்கள் நேரடியாக அழுத்தி அயன் பண்ணுவதனால் ஒரு தரம் நீங்கள் அந்த சாரியை உடுத்துவிட்டு அதை நீங்கள் மடித்து வைத்து விட்டீர்களால் இந்த மடிப்பினால் அந்த சாரி பழுதைந்து பழுதடைந்து விடும். கிட்டத்தட்ட அந்த சாரியை சில பேர் ஒரு தரம் இரண்டு தரம் பாவித்து விட்டு பிறகு பாவனைக்கு எடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இது பிரயோசனமாக இருக்காது. ஆனால் நீண்ட காலம் பாவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களிடம் இருந்தால் சாரியினை டெப்லோன் சீட் வைத்து அயன் பண்ணுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் வெறுமனே நீராவினால் அயன் பண்ணினீர்கள் என்று சொன்னால் இந்த சாரியினுடைய ஆயுள் காலம் கூடுதலாக இருக்கும். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்தை தெரிவியுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.